இன்றைக்கி நம்ம வயலில் என்ன வேலைன்னா, கட்டிங் மிஷின் வச்சு நம்மளோட வயலை சுத்தம் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத கரும்பங்கட்டைகளை வெட்டி அதை எப்படி கிளியர் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கரும்புகள் வெட்டி அறுவடை செஞ்சதும் புதிய கரும்புகள் அதோட கட்டைகள்லேருந்து உருவாகுங்க. கரும்பு தொகைகள் காஞ்சதுக்கப்புறம் அந்த சங்காயத்தெல்லாம் நம்ம கொளுத்தி சாம்பலாக்கி வயலை தூய்மைப்படுத்தியாச்சுங்க. இப்போ புதிய கரும்புகளும் வளர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கரும்பு வேகமாக வெட்டும்போது அடியோட வெட்டாமல் மேலையும் கீழையும் மாறி மாறி வெட்டுறதுனால நம்ம அதை அப்படியே விட்டோம்னா திரும்பி நம்ம களைகளை நீக்கிறப்பையோ மற்ற ஏதாவது வேலைகளை செய்கிறப்பையோ ரொம்ப இடையூறாக இருக்குங்க. முன்னெல்லாம் கூலி ஆட்களை வச்சு தான் நம்ம கரும்பங்கட்டைகளை வந்து வெட்டுவோம். இப்போ கூலி ஆட்களும் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நேரமும் நமக்கு மிச்சமாகும் அப்படிங்கிறதுனால கட்டிங் மிஷினை வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம தலைக்கு மொட்டை அடித்தா முடி எப்படி திரும்ப டென்சிட்டியோட நிறைய போத்தா வளர்றது மாதிரி கரும்பங்கட்டைகளை நம்ம வெட்டி விட்டோன்னா அந்த வெட்டின கரும்பங்கட்டைகள்லேருந்து அதிக ஊக்கத்தோட போத்தா கரும்பு வளர்றதை நம்மளால் பார்க்க முடியும். நிறைய டன்னேஜும் கிடைக்குங்க. இப்போ கரும்பங்கட்டை வெட்டினதுக்கப்புறம் வயல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட கண்டினியூஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன்.